பெண்களுக்கு இன்னைக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் கூட ஃபைப்ராய்டுன்றது இன்னைக்கு ரொம்ப யதார்த்தமா ஒரு பத்து பேர்ல ஒரு ஆறு பேருக்காவது இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. வாத பிரகிருதியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உஷ்ணம் அதிகமா இருக்கும் உடம்புல, ரொம்ப வறட்சி அதிகமா இருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ரொம்ப ஹெவியா இருக்கணும்னு அவசியம் இருக்காது. சிலருக்கு ஸ்கேண்டி ப்ளீடிங்கா இருக்கும், ஆனா வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்களுக்கு ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய மருந்துகள் தேவைப்படாது. உடலோட சூழல் வந்து எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால எந்த கட்டி இருந்தாலும் சிம்டம் இருக்கோ இல்லைனாலும் அதுக்கான மருந்துகள் கண்டிப்பா எடுத்துக்கணும். பீரியட் வரும்போதெல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ இந்த பீரியட் எப்படி நம்ம கடக்க போறோம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். இது இல்லாம முதுகு வலி, கால் வலி.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு fibroid கட்டிகள் பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக Dr.Saranya நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நானும் நல்லா இருக்கேன். சோ இன்னைக்கு வந்து பெண்கள்ல அதிகமா பாதிக்கப்படுறது ஃபைப்ராய்டுனால அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னாடி ஆகட்டும், இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம், மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறம், ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜஸ்ல வந்து பெண்கள் ஃபைப்ராய்டால அவதிப்படுறாங்க. சோ இதுக்கு ஆயுர்வேதத்தினுடைய தீர்வு என்ன? இதுக்கு என்ன தேவை இருக்கு ஆயுர்வேதம்?
ஆம், நீங்க சொன்ன மாதிரி லைக் பெண்களுக்கு இன்னைக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் கூட ஃபைப்ராய்டுன்றது இன்னைக்கு ரொம்ப யதார்த்தமா ஒரு பத்து பேர்ல ஒரு ஆறு பேருக்காவது இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. முன்னாடிலாம் நம்ம ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுக்கிறோம்னா லைக் உங்களுக்கு லைக் கைனக்கா ஒரு ஹிஸ்ட்ரி எடுக்கிறோம்னா உங்களோட பீரியட்ஸ் எப்படி இருக்கு அப்படிலாம் நம்ம கேட்கும்போது ஒரு பத்து பேர்ல ஒருத்தருக்கு தான் வந்து யூட்ரஸ் ரிமூவ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். பட் இன்னைக்கு அது இன்க்ரீஸா ஆகுறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு சூழலுக்கு நம்ம வந்து இன்னைக்கு போகும்போது உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறத நம்மளால பார்க்க முடியும். ஆயுர்வேதம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபைப்ராய்டுன்றது அன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள், கட்டிகள் அப்படின்னு பொதுவாகவே வந்து ஆயுர்வேதத்துல நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கிரந்தின்னு சொல்லுவாங்க, குல்மா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிஸ்ட்டு, கட்டிகள் அதை பத்தி நிறைய விரிவாக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமா வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பையில ஏற்படக்கூடிய கட்டிகள் பத்தி நிறையவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்ம வந்து ஒரு நோயா தனிப்பட்ட ஒரு பிரச்சனையா நம்ம பார்க்கும்போது அவங்களோட உடல் சார்ந்து, உடல் சுபாவம் சார்ந்து ஏற்படக்கூடிய கட்டிகள், அந்த கட்டிகளோட ஆஹ் எந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு, லைக் அது எந்த மாதிரியான சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கு, அதை சார்ந்தே வந்து ஆயுர்வேதத்துல வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கொடுப்போம். இன்னைக்கு பொதுவாக ஃபைப்ராய்டுக்குன்னு சிகிச்சைக்கு போறவங்க ஹார்மோன் டேப்லெட்ஸ் எடுப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்ஜெக்ஷன்ஸோ டேப்லெட்ஸோ அந்த மாதிரி எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மேனேஜ் பண்றதுக்கான சிகிச்சை முறை தான் இருக்கே தவிர கட்டிகள் கரையிறதுக்கான விஷயங்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையில ரொம்ப நாள் மேனேஜ் பண்ண முடியாம தான் அது வந்து சர்ஜரின்ற ஒரு ஆப்ஷனுக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. பட் ஆயுர்வேதம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு சின்ன கட்டி ஃபார்ம் ஆயிருக்கு, இல்லை கட்டி இருந்ததே தெரியாம ஏதோ ஸ்கேன்ல தெரிஞ்சிச்சு அப்படின்னு வரும்போது ஆரம்ப நிலையிலேயே அவங்க வந்து ஒரு ஆயுர்வேத சிகிச்சை முறைக்கு வராங்கன்னா நம்மளால அவங்களுக்கு கரையிறதுக்கான விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவங்களோட உடல் சுபாவம் எப்படி இருக்கு, கட்டி எந்த இடத்துல இருக்கு, எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கு, அதெல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட், லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் கழிச்சு ஸ்கேன் பண்ணும்போது அந்த கட்டிகள் இல்லாம இருக்கிற அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எஃபெக்டிவா இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம மாடர்ன் மெடிசன் பார்க்கும்போது ஒரே தீர்வு அப்படின்னா சர்ஜரி அப்படின்றது மட்டும்தான். அதுதான் வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ ஆயுர்வேதம் பொறுத்த வரைக்கும் நம்ம சர்ஜரி இல்லாமே பல நோய்களை வந்து குணப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஃபைப்ராய்டுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் தானா, இல்ல எப்படி ட்ரீட்மெண்ட் மாறுபடும் டாக்டர்?
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு கர்ப்பப்பையில கட்டி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்குன்னு ஒரு லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கும் ஆயுர்வேதா பொறுத்த வரைக்கும். ஏன்னா சிஸ்டமேட்டிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுப்போம். ஏதோ இன்னைக்கு ப்ளீடிங் இருக்கு, ப்ளீடிங் அரெஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு மருந்து எடுத்துக்கோங்க அப்படி இருக்காது. ஏன்னா வாத பிரகிருத்தியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உஷ்ணம் அதிகமா இருக்கும் உடம்புல, ரொம்ப வறட்சி அதிகமா இருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ரொம்ப ஹெவியா இருக்கணும்னு அவசியம் இருக்காது. சிலருக்கு ஸ்கேண்டி ப்ளீடிங்கா இருக்கும், ஆனா வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்களுக்கு ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய மருந்துகள் தேவைப்படாது. ஸோ அது இல்லாம ஃபர்ஸ்ட் அவங்களோட டைஜஷன் பவரை இம்ப்ரூவ் பண்ணுவோம். பொதுவாக fibroid இருக்க விமென்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான செரிமானம் இருக்காது. இதுலயே வந்து அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் அவங்க உடம்புல போய் சேரும். ஸோ ஃபர்ஸ்ட் மருந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி உடம்புல இருக்கக்கூடிய அக்னின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. லைக் அந்த இம்ப்ரூவ் பண்ணி தேவையில்லாத விஷயங்கள் உடம்புல இருந்து கழியறதுக்கு டீடாக்ஸ் பண்ணுவோம் நம்ம. இது பண்ணும்போதே அவங்க உடம்புல இருக்க ஹெவினஸ், அவங்க வந்து ரொம்ப fibroid இருக்கும் பார்த்தீங்கன்னா அடிவயிறு ரொம்ப கனமா இருக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப உடம்பே வந்து கனமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து அந்த கட்டிகளோட சுபாவம் ஏற்ற மாதிரி மருந்துகள் நம்ம கொடுப்போம். அந்த மருந்துகள் வந்து முக்கியமாக ரொம்ப தீக்ஷ்ணமா ஸ்கிராப்பிங் பண்ணக்கூடிய குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் லைக் பிளான்ட் வந்து நிறையவே இருக்கு, மருந்துகள் இருக்கு. ஸோ அது அந்த கட்டியோட எந்த பொசிஷன் எந்த அளவுல இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மருந்துகள் சூஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிப்போம்.
மூன்றாவது இந்த மாதிரி ப்ளீடிங் தொந்தரவு அதிகமாக இருக்கு அப்படின்றவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான மருந்துங்களும் நம்ம ஆட் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஃபேஸ் வைஸாக தான் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸே வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் கழிச்சு அவங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போதே நிறைய வித்தியாசங்கள் தெரியும். சில பேருக்கெல்லாம் சின்ன கட்டிகளாக இருந்ததுன்னா அது இல்லாமல் இருக்கிற ரிப்போர்ட்ஸே வந்து அவங்களால பார்க்க முடியும்.
ஓகே. இப்போ fibroid இருக்கு அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் என்னவா இருக்கும்? இல்ல சிம்டம்ஸே இல்லாம fibroid இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நூறு பேருக்கு fibroid இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எழுபது பேருக்கு வந்து சிவியர் சிம்டம் உள்ள ஒரு ஃபைப்ராய்டா இருக்கும். மீதி முப்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா சிம்டமே இருக்காது. ஏதாவது ஒரு ஸ்கேன் பண்ண போகும்போதோ இல்லை ஒரு மெடிக்கல் செக்அப்லையோ தான் அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு fibroid இருக்கு அப்படின்ட்டு. எதனாலனா fibroid பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று லேயர்ஸா இருக்கும். அதுல வந்து உள் உள்ள இருக்கக்கூடிய ஒரு லேயர், நடு பகுதி ஒண்ணு, வெளிப்பகுதி ஒண்ணுன்னு இருக்கு. ஸோ இந்த மூன்று பகுதியில வந்து கட்டிகள் எங்க ஃபார்ம் ஆகுதுன்னு பொறுத்து தான் உங்களுக்கு சிம்டம்ஸே இருக்கும். சிலருக்கு வெளி பகுதியில வந்து இருக்கும்போது அது எந்த அளவுக்குமே ஒரு ப்ரெஷர் கொடுக்காது. ஸோ உங்களுக்கு நார்மலாக வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து போகும், ஒன்றும் தொந்தரவே இருக்காது, அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. ஸோ அப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எப்பயாவது பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் வாங்க, அப்போ நம்ம இதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அது வரைக்கும் இது ஒன்றும் பண்ண தேவையில்லை. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் அதையும் நம்ம அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு அந்த கட்டி எப்படி வேணா மாறலாம், என்ன என்ன சூழ்நிலை வேணா உடம்பு வந்து நம்ம இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரியே நம்ம டெய்லியும் சாப்பிட்றோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பெண்கள் முக்கியமா கிடையவே கிடையாது. ஓ திருமணத்துக்கு முன்னாடி ஒரு உணவு பழக்கம், திருமணம் ஆன பிறகு ஒரு உணவு பழக்கம், குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா ஒரு உணவு பழக்கம்ன்ற மாதிரி அவங்களோட உணவு பழக்கங்கள்ல நியூட்ரிஷன்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டே வரதுனால உடலோட சூழல் வந்து எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால எந்த கட்டி இருந்தாலும் சிம்டம் இருக்கோ இல்லைனாலும் அதுக்கான மருந்துகள் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஸோ ஆயுர்வேதம் அப்படிதான் அப்ரோச் பண்ணும். ஸோ எடுக்கும்போது ஃபியூச்சர்ல வரக்கூடிய பிரச்சனையை கூட நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது லைக் வந்து உள்ளுக்குள்ள கட்டி இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு ஹெவி ப்ளீடிங் இருக்கும். ஸோ அந்த ஹெவி ப்ளீடிங் பார்த்தீங்கன்னா நூறு பேர்ல ஐம்பது பேருக்கு ஹெவி ப்ளீடிங் உள்ள பிரச்சனையாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா இன்டர்மியூரல் ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவாங்க, லைக் உள் சவுருக்குள்ள வளரக்கூடிய ஒரு fibroid. இதுதான் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு வந்து வரக்கூடிய fibroid கட்டி. இந்த ப்ளீடிங்ன்றது இப்போ பொதுவாக மூணு நாள் ப்ளீடிங் இருக்கும் போதே பெண்கள் சோர்வடைவாங்க. இது வந்து மாதம் முழுக்க ஒரு டைப் ஆஃப் ப்ளீடிங் இருக்கும் சிலருக்கு. சிலருக்கு வந்து டூ ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேட் மாத்துற அளவுக்கு ஒரு டேப் திறந்தா தண்ணி எப்படி வருமோ அந்த மாதிரி ப்ளீடிங் அவங்களுக்கு வரும்போது ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிவியர் ப்ளீடிங் இருக்கும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஃபீமேல்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஹார்மோன். இந்த மாதிரி fibroid இருக்கிறவங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து அதிகமாக இருக்கும்போது பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து பிளட் வெசல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ கன்ட்ராக்ஷன் ஆகி இதுவாகக்கூடிய ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு அந்த ப்ளீடிங் வந்து கண்ட்ரோலே ஆகாம ஆகாமல் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ப்ளீடிங் தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி சுத்தி இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், முக்கியமா வந்து கர்ப்பப்பைக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாடர் இருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு உணவு குழாயிலிருந்து நீங்க மலம் கழிக்கக்கூடிய ரெக்டம் இருக்கும். இது ரெண்டுத்துலயுமே ப்ரெஷர் கிரியேட் ஆகும். சில டைம் வந்து விமென்ஸ்க்கு வந்து திடீர்னு சொல்லுவாங்க, நிறைய யூரின் போயிட்டே இருக்கு மேடம், நான் சுகர் செக் பண்ணேன், ஆனா எனக்கு வந்து நார்மலாக தான் இருக்கு, அப்புறம் ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரியும் உங்களுக்கு fibroid இருக்கு. ஸோ இந்த மாதிரி அடிக்கடிக்கு யூரின் போவாங்க. யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும் சிலருக்கு. சிலருக்கு வந்து யூரின் போகும்போதே முழுசா போக முடியாம ஒரு பிளாக் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யூரினரி பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷன்ஸ் ஆவறது, அந்த மாதிரி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். மூன்றாவது மலம் கழிக்கிறதுலையுமே கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை. அந்த மாதிரி மலம் கழிக்கணும் போலவே அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அந்த ப்ரெஷர் வந்து அந்த ரெக்டம்ல விழறதுனால அடிக்கடிக்கு மலம் கழிக்கணும் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும் அவங்களுக்கு. மூன்றாவது பெயின். அவங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வரும்போது எப்படி ஒரு ஹெவி ப்ளீடிங் ஒரு பிரச்சனை இருக்கோ, சிலருக்கு ப்ளீடிங் இருக்காது, ஆனா வலி வந்து அந்த அளவுக்கு சிவியரா இருக்கும். ஏன்னா அந்த கட்டியோட பொசிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த கன்ட்ராக்ஷன் ஆகும்போது அந்த வலிகள் ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு வலி இருக்கும். ஒரு மூன்று நான்கு நாலு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அது குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பீரியட் வரும்போதெல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ இன்னி இந்த பீரியட் எப்படி நம்ம கடக்க போறோம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். இது இல்லாம முதுகு வலி, கால் வலி, இது எல்லாமே கண்டினியூஸாக அவங்களுக்கு இருக்கும். ஹெவி ப்ளீடிங் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்க ரொம்ப அனிமிக் ஆயிடுவாங்க. இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனைகள், அடிக்கடிக்கு அபார்ஷன்ஸ் ஆகும். ஏன்னா வந்து கரு தங்கறதுக்கான ஒரு சூழல் அங்கே இல்லாமல் இருக்கிறதுனால அடிக்கடிக்கு அபார்ஷன்ஸ் ஆகுறது. அண்ட் ப்ளஸ் வந்து லைக் இந்த மெனோபாஸ் கிட்ட வரும்போது யூஸ்வலாக எல்லாருக்கும் ஒரு ஹெவி ப்ளீடிங் இருக்கும். அதை தாண்டி இது அதிகமாக இருக்கும்போது அவங்களால மேனேஜ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் தாண்டி மனம் சார்ந்தும் ரொம்ப வந்து டிப்ரெஸ்ஸாக போவாங்க. ஏன்னா எனக்கு ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் வீட்டில் வேலை செய்யணும், ஆஃபீஸில் வேலை செய்யணும், திரும்பவும் வந்து வீட்டில் இருக்க பீப்புளை மேனேஜ் பண்ணணும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு டென் டேஸ், இப்போ ஒரு மூணு நாள் பீரியட்ஸ் இருக்குன்னா அதுலேயே வந்து அவங்களால ஒரு கோயிலுக்கு போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து ப்ரெஷர் வந்து பெண்களுக்கு இருக்கு. இதுவே மாதம் ஃபுல்லாவோ இல்லை ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து இருக்குதுன்னா அவங்களால பர்ஃபார்மே பண்ண முடியாது. என்னடா இது இங்கே போக முடியல, இது பண்ண முடியல, எதுவுமே நம்மளால செய்ய முடியலையேன்னு ஒரு டிப்ரெஷன் அவங்களுக்குள்ள கிரியேட் ஆகும். வேலையை விட்டு எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். ஸோ ஓவராலாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப டவுன் ஆகும்போது அவங்களால எதையுமே ஒரு ஹாப்பி மைண்டோட எதையுமே செய்யணுன்ற ஒரு விருப்பமே இல்லாம போகிறத பார்க்க முடியும் ஒரு சின்ன ஃபைப்ராய்டுனால. ஸோ அந்த மாதிரி உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். இதனாலதான் இது இருக்குன்னே நிறைய பேரால வந்து தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லயும் இருப்பாங்க. இன்னைக்கு fibroid உருவாகிறதுக்கான முக்கிய காரணமே உணவு தான். நீங்க எந்த உலக நாடுகள்ல போயிட்டு எவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்றவங்க கிட்ட போய் நீங்க கேட்டாலும் ஃபர்ஸ்ட் சொல்றது நீங்க ப்ராப்பரான நியூட்ரிஷனான ஃபுட் எடுக்காததான் ஒரு சூழலை வந்து கிரியேட் பண்ணுது.
விட்டமின்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து யாரும் மதிக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து விட்டமின்ஸ் வந்து ஒரு சின்ன விஷயமா தெரியுது. பட் இன்னைக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எண்பது சதவீத உடல் சார்ந்த பிரச்சனை விட்டமின் டெஃபிஷியன்சினாலதான். ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்றது கண்டிப்பா பெண்கள் வந்து எடுத்துக்கணும். இது ஒன்றும் தொந்தரவு இல்லை, நீங்க அப்படியே விடுங்க அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணாம.